ஒரு ஊரில் இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள். யார் அந்த நண்பர்கள்னு கேட்டா, ஒரு தேளும் ஒரு தவளையும். எது? ஒரு தேளும் தவளையும் நண்பர்களாக இருந்தார்கள். அவர்கள் ஒரு ஆற்றங்கரையில் வசித்து வந்தார்கள். இந்த தவளை நண்பரோடு பேசிட்டு உலாவிட்டு தண்ணிக்குள்ள குதிச்சு ஓடிடும். இந்த தேள் நண்பரோடு பேசிட்டு உலாவி விட்டு உலாவி விட்டு அதனுடைய கூட்டுக்குள்ள போயிடும். இப்படி ஒரு நாள் இப்படி எல்லாம் போயிட்டு இருந்தப்போ ஒரு நாள் இந்த தேளுக்கு ஒரு ஆசை என்னன்னா, நான் இந்த ஆற்றை கடந்து அந்த பக்கம் போய் என்ன இருக்குன்னு பார்க்கணும், இந்த தண்ணியை கடந்து அந்த பக்கம் போய் என்ன இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். அப்போ இந்த தவளை சொல்லியது, உன்னால எப்படி இந்த தண்ணியை தாண்ட முடியும், இந்த தண்ணியை உன்னால தாண்ட முடியாது, உனக்கு நீச்சல் தெரியுமா அப்படின்னு உடனே தேளே ஐடியா சொல்லுச்சு, எனக்கு நீச்சல் தெரியாது, ஆனா என் நண்பன் நீ இருக்கல்ல, உன் மேல நான் ஏறிக்கிறேன், நீ என்னை கூட்டிட்டு போய் அந்தாண்ட விட்டுரு அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ அந்த தவளை சொல்லியது, எனக்கு அதுல எந்த கஷ்டமும் இல்லை, நீ என்னுடைய நண்பன், நான் உனக்கு இந்த உதவி கூட செய்யலைன்னா எப்படி, நான் கண்டிப்பா செய்யறேன், ஆனா ஒரே ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்? நீ என்னை கொட்டக்கூடாது, நீ என்ன கொட்டக்கூடாது. நான் மாட்டுக்கு தண்ணியில ஒண்ணு தூக்கிட்டு போகும்போது டப்புன்னு ஒரு போடு போட்டினா கதை ஓவர், அதனால நீ என்னை கொட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி. இந்த இது தவளை தேள் சொல்லிச்சான், நீ என்னுடைய உயிர் நண்பன், உன்னை போய் நான் எப்படி கொட்டுவேன், நீ என்னுடைய உயிர் நண்பன், நீ எனக்கு உதவி செய்யற, உன்னை போய் நான் எப்படி கொட்டுவேன், வா போலாம் அப்படின்னு சொல்லி மேலே ஏறிக்கிச்சு. தவளையும் சரலுன்னு நீச்சல் அடிச்சு கூட்டிட்டு போச்சு. பாதி தூரம் போனப்ப லைட்டா தவளை அடிக்கடி இப்படி உள்ள போய் வரும்ல, அப்படி லைட்டா அப்படி உள்ள போய் வந்துச்சான். போய் வந்த உடனே தேளுக்கு ஒரு பயம். பயத்துல என்ன பண்ணும், டப்புன்னு ஒரு போடு போட்டுச்சு. எங்க இருக்கிறாங்க? நடு ஆத்துல இருக்கிறாங்க. நடு ஆத்துல தேள் வந்து தவளைக்கு ஒரு போடு போட்ட உடனே தவளை சொல்லிச்சான், அடா பாவி, உன்னை நம்பி மேலே ஏத்துன, இப்ப நான் என்ன போட்டு என்ன காலி பண்ணிட்ட, நீயும் ஆத்த தாண்ட முடியாதுடா அப்படின்னு சொல்லிச்சான். ரெண்டு பேரும் ஆத்துக்குள்ள தண்ணியில மூழ்கி இறந்து போனார்களாம். அப்போ அந்த தேள் மூழ்கிறதுக்கு முன்னாடி சொல்லிச்சான், நண்பா நீ என் உயிர் நண்பன் தான், இருந்தாலும் என்ன பண்றது, ஒரு பயம் ஒரு டென்ஷன் அப்படின்னு வரும்போது டப்புன்னு போடுறது என்னுடைய இயல்பு, அதை என்னால மாத்த முடியாதுன்னு சொல்லிச்சான். உன் இயல்பு தூக்கி குப்பை தொட்டியில போடு, அதால இப்ப ரெண்டு பேரோட வாழ்க்கையும் போச்சு பாருன்னு சொல்லி ரெண்டு பேரும் அமைதியா அந்த ஆத்துக்கு அடியில போய் செட்டில் ஆனாங்களாம். செட்டில் ஆனாங்கன்னா என்ன, போயிட்டாங்க. இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நாமளும் இந்த தேள் போலதான் நிறைய காரியங்களை சொல்லி கொண்டிருக்கிறோம். இது என்னுடைய இயல்பு. எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம் என்ன, தவறு செய்வது மனித இயல்பு.
எப்போ சொல்லுவோம்? நம்ம தப்பு பண்ணும்போது சொல்லுவோம். அதுவே மத்தவன் தப்பு பண்ணானா உனக்கு அறிவு இருக்குதா, அது இருக்குதா, இது இருக்குதான்னு எல்லாம் கேட்போம். ஆனா நம்ம தப்பு பண்ணனா, பா தப்பு பண்றது மனுஷன் இயல்புப்பா, யார் தான் பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதைத்தான் இன்றைய இறை வார்த்தை நமது கண்முன் வைத்து சுட்டி காட்டுகிறது. நாம திருவருகை காலத்துல இருக்கிறோம். இறைவனுடைய வருகைக்கு நம்மையே தயாரித்து தயாரிக்கக்கூடிய ஒரு காலத்துல இருக்கிறோம். அதான் திருவருகை காலம். அட்வென்துஸ், அட்வென்ட் அப்படின்னு சொன்னா தயாரிப்பினுடைய காலம். இந்த மெழுகுவர்த்திகள் எல்லாம் ஏத்தி நாம் தயாரிப்பதற்கான ஒரு காலத்துல இருக்கிறோம். எப்படி தயாரிக்கிறது, எதற்கு தயாரிக்கிறதுன்னு போன வாரம் நம்ம பார்த்தோம். இரண்டு வருகைக்காக தயாரிக்கணும். ஒண்ணு கடவுளினுடைய முதல் வருகை, கிறிஸ்துவினுடைய பிறப்பு, டிசம்பர் இருபத்தஞ்சு கிறிஸ்துமஸ் கொண்டாட போறோம். இரண்டாவது இரண்டாம் வருகை, இயேசுவினுடைய இரண்டாம் வருகைக்காக நம்மையே தயாரிக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம். இந்த வாரம் எப்படி தயாரிக்க வேண்டும் அப்படின்றதுதான் சொல்லுது. முன்றைய முதல் வாசகம் எசாயா இறைவாக்கினர் சொல்றாரு, ஆண்டவருடைய திருமலையில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஓநாய் ஆட்டுக்குட்டிகளோட இருக்கும் அப்படின்லாம் சொல்றாரு. எல்லாமே கான்ட்ராஸ்ட்னு சொல்லுவாங்க, பாரடாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ரெண்டு விஷயம் சேராத விஷயம் எல்லாம் சேர்ந்துருக்கு, சேராத ரெண்டு விஷயம் சேர்ந்து இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரியான ஒரு காரியங்கள் தான் சொல்றாரு. இந்த இயல்புன்னு சொன்னோம்ல, தேளும் தவளையும் அதோடைய இயல்பு கொட்டுறது. ஆனா ஆண்டவருடைய திருமலை திருமலையில அது கொட்டாது. விரியன் பாம்பு குட்டியில ஒரு குழந்தை கை விடும், ஆனா அது எதுவும் செய்யாது. சிங்கம் வைக்கோல் தின்னும். எப்படி இது வடிவேல் ஜோக்ல வர மாதிரி இருக்கு இல்லையா? ஆஹ் புலிக்கு புளியோதரை கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி. ஆனால் ஆண்டவரின் திருமலையில் இது நடைபெறும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எல்லாம் வேண்டுவோம் இல்லையா, ஆண்டவரே எனக்கு இருக்கிற கடன் தொல்லையெல்லாம் அப்படின்றதுக்குள்ள போயிடக்கூடாதா, எனக்கு இருக்கிற குடும்ப பிரச்சனை அப்படின்றதுக்குள்ள போயிடக்கூடாதா, எனக்கு இருக்கக்கூடிய வேலை பளு அல்லது மற்ற பிரச்சனைகள் எல்லாம் நான் கண்ணு தூங்கி ஏந்திரிச்சு வரும்போது எல்லாமே மறைஞ்சிடக்கூடாதா அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? இது எல்லாம் சாத்தியம், இது எல்லாம் சாத்தியம். எப்ப அப்படின்னு சொன்னா நாம் ஆண்டவரை அறிந்து கொள்ளும் போது. ஆண்டவரின் திருமலையில் ஆண்டவரை அவரது மக்கள் அறிந்து கொண்டிருப்பார்கள் அப்படின்னு சொல்றார். அப்போ இது எல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொன்னா, நாம் இறைவனின் வருகைக்கு தயாரிக்கணும்னு சொன்னா, முதல் வாசகம் நமக்கு சொல்லக்கூடிய அழைப்பு என்னன்னா, நாம் ஆண்டவரை அறிந்து இருக்க வேண்டும். நாம தனிப்பட்ட விதத்துல கேட்க வேண்டிய கேள்வி, நான் எந்த அளவு என்னை அன்பு செய்யும் கடவுளை அறிந்திருக்கிறேன்? என்னை அன்பு செய்யக்கூடிய கடவுளை நான் எந்த அளவு அறிந்து கொண்டிருக்கிறேன்? எப்படி கடவுளை அறிந்து கொள்வது? திருவார் இறை வார்த்தையை வாசிப்பதன் வழியாக, தியானிப்பதன் வழியாக நாம் அறிந்து கொள்கிறோம். இறைவனோடு உரையாடுவதன் வழியாக, ஜெபிப்பதன் வழியாக இறைவனை பற்றி நாம் அறிந்து கொள்கிறோம். இறைவனை பற்றின சிந்தனைகளை கேட்பதன் வழியாக, திருவருட்சாதனங்களை கொண்டாடுவதன் வழியாக நாம் இறைவனை பற்றி அறிந்து கொள்கின்றோம். ஆக அன்பிற்குரியவர்களை, இறைவனை பற்றி நாம் அறிந்து கொள்வதுதான் மிக மிக முக்கியமான தயாரிப்பு என்று இன்றைய முதல் வாசகம் சொல்கிறது. இரண்டாவது வாசகம், நாம் அனைவரும் அருட்பொழிவு செய்யப்பட்டவர்கள்.
திருப்பலி நிறைவேற்றுவது யார் அப்படின்னு கேட்டா சொல்லுவாங்க, ஃபாதர் தான் பூச வைக்கிறாரு, நீங்க நாங்க பூச பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கொஞ்சம் மாத்தி பங்கெடுக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நம்முடைய திருச்சபை நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருப்பலியை ஒவ்வொரு திருப்பலியையும் ஒப்பு கொடுப்பவர் யார் அப்படின்னு சொன்னா இயேசு கிறிஸ்து. ஏன்னா இது கல்வாரி பலி. அங்கு பலியாகும் செம்மறியும் அவரே தான், ஒப்பு கொடுக்கும் குருவும் அவரே தான், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கடவுளும் அவரே தான். அப்போ ஒவ்வொரு திருப்பலியும் நிறைவேற்றுபவர் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துனுடைய ஒரு கருவியாக அந்த அருட்சாதனத்தை நிறைவேற்றுபவர் குருவானவர். ஆனால் அவரோடு சேர்ந்து இயேசுவின் குருத்துவத்தில் பங்கேற்று அந்த திருப்பலியை ஒப்பு கொடுப்பவர்கள் நாம் அனைவருமே தான். அப்ப நாம் அனைவருமே இயேசுவினுடைய குருத்துவத்தில் பங்கு பெறுகின்றோம், இயேசு கிறிஸ்துவினுடைய அருட்பொழிவில் பங்கு பெறுகின்றோம் என்பதை உணர்ந்தவர்களாக வாழ வேண்டும் என்பதைத்தான் இன்றைய இரண்டாம் வாசகம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. இன்னைக்கு திருப்பலி முடிந்த உடனே என்ன விஷயம் இருக்கு? படம் பார்க்க போறோம். என்ன படம்? Face of the faceless, face of the faceless, முகமற்றவர்களின் முகமாக என்ற ஒரு தலைப்பு தான் அது. இங்கிலீஷ்ல ஃபேஸ் ஆஃப் the faceless, முகமற்றவர்களின் முகமாக அப்படின்னு சொல்லி. யாரை பற்றி அது படம் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு புனிதை, நமது ஊரில் நமது காலகட்டத்தில் வாழ்ந்த ஒருவர், சகோதரி ராணி மரியா அப்படின்ற ஒரு சகோதரி, சிஸ்டர், அவங்களுடைய வாழ்க்கையை தான் இந்த படம் நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. அவர்கள் ஒரு சகோதரியாக வாழ்ந்து வடநாட்டிற்கு சென்று அங்கே ஒரு இறை தூதராக, ஒரு மிஷனரியாக, மறை போதகராக இயேசுவை கற்பித்து மக்களுக்கான அன்பையும் கல்வியையும் அவர்களுக்கு தேவையான உரிமையும் அவர்களுக்கான மாண்பையும் மதிப்பையும் அவர்களுக்கு பெற்றுத் தருவதற்காக அவர்களை வளர்த்தெடுக்கிறார்கள். அந்த ஒரு சூழலில் அவர்கள் இந்த போராட்டத்தில் தனது உயிரையும் கடவுளுக்காக கொடுக்கக்கூடிய அளவிற்கு துணிந்து இறைவனின் சாட்சி, இறைவனினுடைய அந்த விழுமியங்களுக்காக சாட்சியாக விளங்குகிறார். எப்படி அவர் அவர்களால் அது முடிகிறது என்று சொன்னால், அவரும் கிறிஸ்து கிறிஸ்துவோடு சேர்ந்து அருட்பொழிவு செய்யப்பட்டிருக்கிறார். அவங்க சிஸ்டர் அப்படின்றதுனால இல்ல, திருமுழுக்கினால் நாம் அனைவருமே கிறிஸ்துவின் குருத்துவத்தில் பங்கு பெறுகின்றோம், நாம் அனைவருமே அருட்பொழிவு செய்யப்படுகிறோம். எங்களுக்கெல்லாம் அபிஷேகம் செய்யறாங்க இல்லையா, கையில என்ன என்ன எண்ணெய் பூசி அபிஷேகம் செய்யறாங்க? கிறிஸ்மா தைலம். அந்த கிறிஸ்மா தைலம் தான் நமக்கு திரு திருமுழுக்கின் போது தலையில் பூசப்படுகிறது. அப்ப நாமும் கிறிஸ்துவனுடைய அந்த திருமுழ குருத்துவத்தில் பங்கு பெறுகின்றோம் என்பதை தான் இரண்டாம் வாசகம் வெளிப்படுத்துகிறது. அன்பிற்குரியவர்களே, இன்றைய மூன்றாம் வாசகம், இந்த நற்செய்தி வாசகம் திருமுழுக்கு யோவானை நமது கண்முன் நிறுத்துகின்றது. நிறைய பேர் எங் என்கிட்ட யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஏன்னா சிலைசர்கள் நாங்கள் யங்ஸ்டர்ஸ் கூட நிறைய பேசுகிறோம் இல்லையா? அப்போ பேசும்போது பசங்க நிறைய பேர் கேட்பாங்க, ஃபாதர் ஏன் ஃபாதர் ஃபாதர் சிஸ்டர்ஸ்லாம் கல்யாணம் பண்ணாமல் இருக்கீங்க?
ஏன் ஃபாதர் சிஸ்டர்ஸ்லாம் கல்யாணம் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா இது இன்றைய உலகத்துல நிறைய பேருக்கு அது புரியாது, ஏன் அப்படி இருக்காங்க, எல்லாருமே பண்ணிட்டு போலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நீங்க எஸ்கேப் ஆகிறதுக்காக அந்த மாதிரி இருக்கீங்களா அப்படின்லாம் கூட கேட்டிருக்காங்க என்கிட்டலாம். ஓகே, ஸோ இன்றைய இன்றைய இந்த துறவற வாழ்க்கைக்கான ஒரு படம் பிடித்து காட்டக்கூடிய ஒருத்தர் தான் இன்றைய இறைவாக்கினர்களுக்கெல்லாம் இறுதியாக வரக்கூடிய திருமுழுக்கு யோவான். அவர் எப்படி வாழ்ந்தார்? மக்கள் எல்லாம் தான் உண்டு தன் செல்வம் உண்டு தனது வாழ்க்கை உண்டு என்று வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் ஒரு வனாந்தரத்திலே, ஆற்றங்கரை தாண்டி வனாந்தரத்திலே வாழ்கின்றார். வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் எதுவும் சமைச்செல்லாம் சாப்பிடல, அவர் கிடைக்கிறத சாப்பிட்டு வாழ்ந்தார். எந்த உடை உடுத்தினார்? என்ன மேக்கப் போட்டுட்டு இருந்தாரு? எவ்வளவு காஸ்ட்லியான உடை உடுத்திட்டு இருந்தாரு? ஏதோ கிடைச்ச பழைய செத்து போன ஒரு விலங்கினுடைய தோலை எடுத்து அவர் ஆடையாக அணிந்திருந்தார், அவ்வளவுதான். அப்போ ஒரு மாற்று வாழ்க்கையை படம் பிடித்து காட்டக்கூடியவர் தான் இந்த திருமுழுக்கு யோவான். நாம் வாழக்கூடிய இன்றைய உலகத்தில் நாம் எல்லாரும் புத்த ஆடைகளை விரும்புகிறோம். கலர் கலரா ட்ரெஸ் போடணும்னு ஆசைப்படுறோம். ஓகே, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு ட்ரெஸ் போடணும்னு ஆசைப்படுறோம். ஓகே, அழகான நகைகளை அணிய வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஓகே, ஆடம்பரமான காரியங்களை நாம் வைத்திருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். இப்பதான் இவர் வந்து நின்று கேட்கிறாரு, நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை உங்கள் வாழ்க்கையின் செயல்களால் காட்டுங்கள் அப்படின்னு திருமுழுக்கு யோவான் திட்டுறாரு. அதான் திட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அட்டென்ஷன் சீக் பண்றாரு, எல்லாரையும் இழுக்கிறாரு. எப்படி விரியன் பாம்பு குட்டிகளே அப்படின்னு திட்டுறாரு. திட்டின உடனே, ஏய் நாங்க திருமுழுக்கு பெற வந்துக்கிறேன் ஐயா, மனம் மாறிட்டேன்யா அப்படின்னு சொல்றாங்க. மனம் மாறிட்டேன்னு வாயால சொல்லாத, உன் வாழ்த்தை உன் வாழ்க்கையால் காட்டு அப்படின்னு சொல்லி திருமுழுக்கு யோவான் சொல்கிறார். ஆக அன்பிற்குரியவர்களே, இயேசுவின் வருகைக்காக நாம் தயாரித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், கடவுளை அறிந்த மக்களாக நாம் இருக்கும் பொழுதுதான் வெட்டப்பட்ட அந்த மரம் கூட துளிர்த்து விட்டெழும், பட்டு போய் வெட்டப்பட்ட அந்த அடிமரம் கூட துளிர்க்கும் அப்படின்னு ஏசாயா சொல்றார். அப்ப நமது வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நாம் நினைத்தால், கடவுளை நாம் அறிய அறிய இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள பட்டு போன நமது வாழ்க்கை கூட துளிர் விட்டு எழும். முடியாது என்று நினைக்கக்கூடிய காரியங்கள் கூட இறைவனின் அருளால் சாதிக்கப்பட்டு நம் வாழ்க்கையிலே புதுமையாக மாறி நிற்கும். எப்போது நாம் கடவுளை அறிந்து கொள்ளும் போது. இரண்டாவது, நாமும் கிறிஸ்துவின் குருத்துவத்தில் பங்கு பெறுகிறோம். கிறிஸ்துவின் வருகைக்காக மக்களை தயாரிக்கக்கூடிய பணியில் நாமும் இருக்கிறோம். கிறிஸ்துவனுடைய விழுமியங்களை, மதிப்பீடுகளை நமது வாழ்க்கையிலும் சமூகத்திலும் எடுத்துரைக்கக்கூடிய பணி நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக, நாம் வார்த்தைகளால் அல்ல, மாறாக வாழ்க்கையால் இறைவனை பறைசாற்றக்கூடிய மக்களாக நாம் வாழும்போது அதுதான் கிறிஸ்துவனுடைய வருகைக்கான உண்மையான தயாரிப்பாக இருக்கும். அன்பிற்குரியவர்களே, கிறிஸ்துவனுடைய வருகைக்கு நம்மையே தயாரிப்போம். இறைவனினுடைய வருகை, கிறிஸ்துவனுடைய பிறப்பு, இரண்டாம் வருகை, இவை அனைத்துமே ஒரு எதிர்பாராத விதமாக அல்லது ஆடம்பரமான ஒரு கொண்டாட்டமாக மட்டும் அமைந்து விடாமல், இறைவனை அன்றாடம் நாம் நமது வாழ்வில் கண்டுகொண்டு அனுபவித்து அந்த அன்பை பிறரோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அனுபவமாக மாற இறைவனிடம் நம் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து தொடர்ந்து இந்த கல்வாரி பலியில் பங்கு பெறுவோம். ஆமென்.